Let the world hear his word.
அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது. 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 15வது வசனம். உலக புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞர் சர் கிறிஸ்டோபர் ரென் 1689ஆம் ஆண்டு லண்டனில் வின்சர் டவுன் ஹாலை வடிவமைத்து கட்டினார். அந்த கட்டிடத்தின் மேற்கூரையை பல தூண்கள் தாங்கி நின்றன. வேலை முடிந்ததும் அந்த பட்டணத்தின் தலைவர்கள் வந்து அதை மேற்பார்வை செய்தனர். அவர்கள் மேற்கூரையை தாங்கி நிற்கும் தூண்கள் போதாது என்று நினைத்தனர். அவர்கள் அனைவரும் கிறிஸ்டோபரிடம் வந்து, இந்த கட்டிடத்தின் மேற்கூரை கீழே விழுந்துவிடும், எனவே இன்னும் கூடுதலாக தூண்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இங்கிலாந்து தேசத்தின் புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞர் கிறிஸ்டோபர் ரென் இந்த கட்டிடத்தை தாங்க இன்னும் தூண்கள் தேவையில்லை என்று உணர்ந்தார். தான் ஏற்கனவே அமைத்த தூண்கள் கட்டிடத்தின் மேற்கூரையை தாங்க போதுமானவை என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் தலைவர்கள் சொன்னதை தட்ட முடியாமல் உடனடியாக மேலும் 4 தூண்களை உண்டு பண்ணினார். ஆனால் அவை நான்கும் மேற்கூரையை கூட தொடவில்லை. அந்த தூண்கள் மேற்கூரையை தாங்கி பிடிக்கிறதா என்று கூட பார்க்காமல் தாங்கள் சொன்னபடி 4 தூண்கள் அதிகமாக அமைக்கப்பட்டதை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டார்கள் அந்த தலைவர்கள். இன்றும் கூட அந்த இடத்திற்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் மேற்கூரையை கூட தொடாத இந்த 4 தூண்களை பார்த்து சிரித்துவிட்டு செல்கின்றனர். பிரியமானவர்களே, தேவன் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமுமாக சபை விளங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் இன்று சத்தியத்தை தாங்கி நிற்க வேண்டிய சபைகளில் யாரோ ஒரு சிலரை பிரியப்படுத்த தேவையில்லாத தூண்களை போன்ற உபதேசங்களும் தீர்க்க தரிசனங்களும் உள்ளே வந்து நுழைந்து விட்டன. இன்று உண்மையான வேத வசனத்தை கவனிப்பதை விட்டுவிட்டு சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமுமாய் இல்லாத தீர்க்க தரிசனங்களை ஜனங்கள் நாடுகின்றனர். இவ்வாறு உறுதியான வசனங்களை கவனிக்க மனதில்லாமல் தீர்க்க தரிசனங்களை நாடும் ஜனங்களை திருப்திப்படுத்த இன்று அநேகர் ஆருடம் கணிப்பதைப் போல பல பொய்யான காரியங்களை சொல்கின்றனர். அவை நிறைவேறாத பட்சத்தில் அந்த 4 தூண்களைப் போல ஏளனத்துக்குரியதாக மாறிப்போகும். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின 2ஆம் நிருபம் முதல் அதிகாரம் 19வது வசனத்தில் அதிக உறுதியான தீர்க்கதரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கின்ற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நமது தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, சபைகளானாலும் சரி, அதிக உறுதியான தூண்களை போன்ற வேத வசனங்களில்தான் தாங்கப்பட்டு நிற்க வேண்டும். வேத வசனத்துக்கு ஒவ்வாத ஜோதிட கணிப்பு போன்ற தீர்க்க தரிசனங்களும் கள்ள உபதேசங்களும் சபைக்கு உறுதி சேர்க்காது, நம் வாழ்க்கையும் உறுதியாக இராது. ஏற்கனவே தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் சத்தியமாகிய வேத வசனங்கள் நம் சபையையும் நம் வாழ்க்கையையும் தாங்கி நிற்க போதுமானவை. அதை தவிர வேறு நூதன உபதேசங்களும் ஆருட கணிப்புகளும் நமக்கு தேவையற்றவை. ஆம், வேத வசனங்கள் தான் சத்தியம். சத்தியமல்லாத வேறே சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் கூறுகிறது.
ஆகவே பிரியமானவர்களே, அதிக உறுதியான தூண்களை போன்ற வேத வசனத்தை மட்டும் கவனித்திருப்போம். God bless you. Have a good day.